இந்த உலகத்தில் குறைகள் இல்லாத, மாசு மறுவில்லாத நிறைவான சட்டங்களை உள்ளடக்கியது இஸ்லாமிய ஷரியத். ஷரியத் என்கிற சொல்லுக்கு என்ன பொருள் என்று நாம் யோசித்தால், இஸ்லாமிய வாழ்க்கை வழிமுறைகளை ஷரியத் என்போம், இஸ்லாமிய கொள்கை கோட்பாடுகளை ஷரியத் என்போம், இஸ்லாமிய சட்டங்களை ஷரியத் என்போம். ஆரம்பமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி, இந்த மார்க்கம் நிறைவானது. புதிதாக எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இந்த மார்க்கத்திற்குள்ளே இல்லை. ஏற்கனவே இருக்கிற சில விஷயங்களை வெளியிலே எடுக்க வேண்டும் என்கிற தேவையும் இல்லை. ஒரு உயர்ந்த ஷரியத்திற்கு என்ன அடையாளம் என்றால், வெளியில இருந்து எதுவும் உள்ளேயும் வராது, உள்ளே இருக்கிற எதுவும் வெளியவும் போகாது. இந்த நியதியில உலகத்திலே இருக்கிற எல்லா சமயங்களும் தோற்று போயிருக்கிறது. ஜெயித்தது இஸ்லாம் மட்டும்தான். சுமார் 1400 வருஷமாக புதிதாக எதுவும் கொண்டு வர வேண்டிய அவசியமும் இல்லை. ஏற்கனவே இருக்கிற சட்டங்களை நீக்க வேண்டும், வெளியேற்ற வேண்டும், மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்கிற தேவைகளும் வரவில்லை. அதனால் தான் சொல்லுகிறோம், இஸ்லாம் அதனுடைய ஷரீஅத் நிறைவானது, பரிபூரணமானது, சம்பூர்ணமானது.